ஒரு நிமிஷம் பாருங்க. இந்த டெயில் போன் இருக்குல்ல, கீழே இந்த ஸ்பைனல் கார்டு முடியிற இடத்துல சில பேர் காலையில் ரொம்ப பெயின் இருக்கும். நீங்கள் இந்த நாலு எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஈஸியாக உங்களுக்கு ரிலீஸ் கிடைக்கும். நல்லா படுத்துட்டு தலையை கீழே வச்சுட்டு இந்த கால் முட்டி ரெண்டையும் செஸ்ட்டு கொண்டு வந்து அப்படியே நிறுத்துங்க. பத்து கவுண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஸ்லோவாக லெஃப்ட்டு ரைட்டு இந்த மூவ்மெண்ட் கொடுங்க. இது ஃபர்ஸ்ட் exercise. செகண்ட் exercise, குப்புற படுத்துட்டு இந்த ஆங்கிள் பிடிச்சி அப்படி மேலே வாங்க. தனுராசனம் சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து ஒரு பத்து கவுண்ட் ஹோல்ட் பண்ணுங்க. இது ரெண்டாவது எக்ஸசைஸ். மூணாவது எக்ஸசைஸ், நல்லா படுத்துட்டு கை ரெண்டையும் கீழே லாக் பண்ணிங்க. பண்ணிட்டு சேத்து பந்தாசன்னு சொல்லுவாங்க. இந்த பொசிஷன்ல ஒரு பத்து கவுண்ட் பண்ணுங்க. லாஸ்ட் எக்ஸசைஸ் வஜ்ராசனம் வாங்க. இது உங்களால் முடிஞ்சா செய்யுங்க, முடியலைன்னா பரவாயில்ல. வஜ்ராசனத்தில் வந்துட்டு இந்த எல்போ கீழே வச்சு அப்படியே மேலே பாருங்க, தலையை சாய்ச்சி. இந்த இடத்துல நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். முடிஞ்சதுன்னா நீங்கள் பூரா தலையை கீழே கொண்டு போயிட்டு கையை நேராக்கலாம். இதை அப்படி வச்சு மேலே வாங்க. இந்த நாலு எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த டெயில் போன் பெயின் நல்லா ரிலீஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்க. Thank you, bye.